இந்த யூடியூப் வைரல் இதெல்லாம் நமக்கு அறிமுகப்படுத்தினதே இந்த பாட்டு தான் அப்படின்னு சொல்லலாம். என்ன பாட்டுன்னு ஆல்ரெடி கெஸ் பண்ணியிருப்பீங்க. கிட்டத்தட்ட 4 நேஷனல் அவார்ட்ஸை அப்படியே அந்த வருஷத்தில் அள்ளிட்டு வந்த திரைப்படம். அங்கே இருக்கிற அந்த கேங்ஸ்டர்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இந்த பாட்டில் அவர் எவ்வளோ பயங்கரமாக ஆடிருப்பார் அப்படின்றத நீங்கள் இப்போ பார்த்தாலும் தெரியும். ஆனால் அந்த ஷூட்டிங் எடுக்கும்போது அவருக்கு பயங்கரமாக ஃபீவர், ஆமாம் ஹை ஃபீவரில் இருந்திருக்காரு டெம்பரேச்சரில். ஓகே, dhanush அவர்களோட playlist ல முதலாவதாக நம்ம பார்க்க போறது காதல் கொண்டேன். யாராலையும் மறக்க முடியாத ஒரு சரியான பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருப்பாரு. 2002 வெளியான இந்த திரைப்படத்தை அவருடைய அண்ணன் செல்வராகவன் டைரக்ட் பண்ணியிருப்பாரு, யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணியிருப்பாரு, நா முத்துக்குமார் பாடல்கள்லாம் எழுதியிருப்பாரு. இந்த படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல dhanush அவர்கள் அந்த கண்ணாடியெல்லாம் போட்டுட்டு ஒரு மாதிரியான லுக்ல உட்காந்துருக்கும் போது படத்துல இன்னொரு ஹீரோவா அனுதீப் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நடிச்சிருப்பாரு. அங்க ஷூட்டிங் பார்க்க வந்தவங்க அவர் தான் ஹீரோன்னு நினைச்சுக்கிட்டு அவர்கிட்ட போய் பேசி போட்டோலாம் எடுத்துட்டு இருக்கும்போது dhanush இந்த பக்கம் பாவமா உட்காந்துருப்பாராமா. இல்ல இல்ல அவர் ஹீரோ இல்ல, இவர் தான் ஹீரோன்னு இங்கே ஸ்பாட்ல இருக்கிற ஒரு சிலர்லாம் சொல்லும்போது அங்க இருந்த அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்தவங்களாம் பயங்கரமா சிரிச்சிட்டாங்களாமா. ஸோ அப்படி இருந்தவர் தான் இன்னைக்கு எந்த அளவுக்கு வந்திருக்காரு அப்படின்றத அவரோட லைஃபே ஒரு அண்டர் டாக் ஸ்டோரி தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த காதல் கொண்டேன் கதையை பொறுத்த வரைக்கும் 1990ஸ்ல பெட்ரூம்ல ஒன்னா படுத்துட்டு இருக்கும்போது செல்வராகவன் dhanush கிட்ட இந்த கதையை சொல்லிட்டு இருப்பாராமா. இப்படி ஒரு கதை இருக்கு பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி. ஆனா அதுல dhanush ஹீரோவா நடிப்பார் அப்படின்றத செல்வராகவன் எதிர்பார்க்கலையாமா. ஸோ துள்ளுவதோ இளமை திரைப்படத்துல கூட நடிச்சிருந்த அபிநய் தான் இந்த திரைப்படத்துல செகண்ட் ஹீரோவா நடிக்கிறதா இருந்திருக்கு. லாஸ்ட் மினிட்ல அனுதீப் உள்ள வந்திருக்காரு. ஸோ காதல் கொண்டேன்ல வினோதா dhanush நடிச்சிருப்பார் அப்படின்னு சொல்றதை விட வாழ்ந்திருப்பாரு. முக்கியமா நெஞ்சோடு கலந்திடு அப்படின்ற இந்த பாட்டு, நா முத்துக்குமார் இது காதலும் அல்ல காமமும் அல்ல, இரண்டுக்கும் நடுவில் அழகான ஒரு மெல்லிய கோடு அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகா பியூட்டிஃபுல்லா அவங்களோட அந்த ரிலேஷன்ஷிப்பை போர்ட்ரே பண்ணியிருப்பாரு. dhanush playlist ல அடுத்ததான் நம்ம பார்க்க போறது 2003 ரிலீஸ் ஆன திருடா திருடி படத்துல வரக்கூடிய மன்மத ராசா. பாட்டை சொன்னோன்னே ஆட்டோமேட்டிக்காக அந்த பிளாக் கலர் ட்ரெஸ் அந்த பாலைவனம்லாம் உங்க கண்ணு முன்னாடி வந்திருக்கும், வைப் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. எஸ், பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பி dhanush அவர்களை வேற லெவலில் கொண்டு போய் ஆடியன்ஸ் கிட்ட சேர்த்த ஒரு பாட்டுன்னு சொல்லலாம். இந்த படத்தை சுப்பிரமணியம் சிவா டைரக்ட் பண்ணியிருப்பாரு. இந்த படத்துக்கு தினா மியூசிக் பண்ணியிருப்பாரு. பர்டிகுலரா இந்த பாட்டை யுகபாரதி எழுதியிருப்பாரு. ஸோ துள்ளுவதோ இளமை காதல் கொண்டேன்னு ஒரு டீனேஜ் பாயா ஒரு மாதிரி அப்படி ஒரு மாதிரி இன்ட்ரோவர்ட் லுக்ல நடிச்சிட்டு இருந்தவரை மொத்தமா வேற மாதிரி மாத்தி கொண்டு வந்து கமர்ஷியல் ஆக்டரா பிரசன்ட் பண்ண ஒரு திரைப்படம். ஸோ இந்த படம் தான் அவருடைய மூன்றாவது திரைப்படம். இந்த படத்தை அவருடைய ஃபேமிலியை சேர்ந்த யாருமே டைரக்ட் பண்ணாம வெளியிலேருந்து வந்து ஒரு டைரக்டர் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த படத்தோட கதையை சொல்லும்போது செல்வராகவன் தான் அந்த படத்தோட கதையை கேட்டாராமா. dhanush இப்படி ஒரு லுக்ல நல்லா தான் இருக்கும், அவன் அந்த மாதிரியான ஒரு பையன் தான், இப்போதான் ஒரு மாதிரி ஆயிட்டான்னு சொல்லி நடிக்க வச்சிருக்காங்க. அவரும் பர்ஃபார்மன்ஸ்ல பட்டையை கிளப்பியிருப்பாரு. முக்கியமா இந்த மன்மதராசா பாட்டோட ஷூட்டிங், இந்த பாட்டில் அவர் எவ்வளவு பயங்கரமா ஆடிருப்பார் அப்படின்றது நீங்க இப்ப பார்த்தாலும் தெரியும். ஆனா அந்த ஷூட்டிங் எடுக்கும்போது அவருக்கு பயங்கரமா ஃபீவர், ஆமா ஹை ஃபீவர்ல இருந்திருக்காரு டெம்பரேச்சர்ல. பட் இருந்தாலும் ஷூட்டிங் ஸ்பாட்ல இவ்வளவு பேர் வந்திருக்காங்க டெக்னீஷியன்ஸ்லாம், சாயா சிங் கூட சேர்ந்து பயங்கரமா ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருப்பாரு. அடுத்ததான் நம்ம பார்க்க போற படம் என்ன அப்படின்னா நான் படம் சொல்றதை விட கேரக்டர் சொன்னா நீங்க இன்னும் பயங்கரமா கெஸ் பண்ணிடுவீங்க. குமார், கொக்கி குமார் கேள்விப்பட்டுக்கிறியா? எஸ், ஓகே, அவரோட மாடுலேஷன் நமக்கு வராது, அது வேற மாதிரியான மாடுலேஷன். எஸ், 2006 வெளியான புதுப்பேட்டை திரைப்படத்தில் வரக்கூடிய the night life of Pudupettai வரியா அப்படின்ற அந்த பாட்டு. இந்த படத்தை செல்வராகவன் டைரக்ட் பண்ணியிருப்பாரு, யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணியிருப்பாரு, எல்லா பாடல்களுமே நா. முத்துக்குமார் எழுதியிருப்பாரு. ஆரம்பத்தில் இந்த படத்தோட தயாரிப்பாளர்கள் கூட சேர்ந்து ஒரு நாள் ஒரு கனவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லவ் ஸ்டோரி தான் செல்வராகவன் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த டைம்ல அந்த ப்ரொடியூசர் கிட்ட இப்படி ஒரு ஸ்டோரி என் மைண்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்லி புதுப்பேட்டையோட அந்த லைனை சொல்லியிருக்காரு. ப்ரொடியூசர்ஸ் கேட்டுட்டு, எப்பா இது வேற மாதிரி இருக்கேப்பா, தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி ட்ரை பண்ணதே இல்லையே, நம்ம இதே எடுத்துடலாமே அப்படின்னு சொல்லி அந்த லவ் ஸ்டோரி அப்படியே கைவிட்டுட்டு எடுத்த படம் தான் புதுப்பேட்டை. இந்த புதுப்பேட்டை எடுக்கும்போது செல்வராகவனுக்கு நிறைய டவுட்ஸ் இருந்துகிட்டே இருந்திருக்கு. ஏன்னா தமிழ் சினிமாவில் இந்த ஸ்க்ரீன் பிளே ரொம்ப ராவான ரொம்ப புதுசான ஒரு ஸ்க்ரீன் பிளே, ஆடியன்ஸ் ஏற்றுப்பாங்களா அப்படின்ற மைண்ட் செட்டோட தான் அந்த படத்தையே எடுத்திருக்காரு. ஆனால் படம் ரிலீஸ் ஆன டைம்ல ஹிட்டோ ஃபிளாப்போ இப்போ வரைக்கும் ஒரு கல்ட் கிளாசிக் கேங்ஸ்டர் படம்னாலே அதுதான்ப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருந்துட்டு இருக்கு. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணியிருப்பாரு. பட் இந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது ஹாரிஸ் ஜெயராஜ். அவர்கிட்ட தான் அந்த படத்துக்காக போய் பேசியிருக்காரு. ஹாரிஸ் ஜெயராஜ், நான் ஒரு மாதிரி ரொமான்டிக் ஆல்பம்ஸா பண்ணிட்டு இருக்கேன், படம் ஒரு மாதிரி பயங்கர ராவா கமர்ஷியலா இருக்கு, எனக்கு இது செட் ஆகுமான்னு தெரியல அப்படின்னு சொல்லி விலகவும் தான் இங்க யுவன் சங்கர் ராஜா வந்திருக்காரு. ஒரு நாளைக்கு மாதிரியான பாட்டெல்லாம் நம்ம கொடுத்துட்டு போயிருக்காரு. இந்த வரியா பாட்டை எடுக்கும்போது அங்க இருக்கிற அந்த கேங்ஸ்டர்ஸ் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு மாதிரி பயங்கரமா ஷூட் பண்ணியிருப்பாங்க. இப்பவும் நம்ம பார்க்கும்போது அந்த புதுப்பேட்டைக்குள்ள அப்படியே டிராவல் பண்ணிட்டு அந்த ஃபீல்டு இருக்கும். Dhanush ஓட playlist ல அடுத்ததான் நம்ம பார்க்க போற திரைப்படம் அவரோட கரியர்ல மட்டும் இல்லாம தமிழ் சினிமாவிலேயே குறிப்பிடத்தக்க ஒரு முக்கியமான திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். எஸ், கிட்டத்தட்ட 4 நேஷனல் அவார்ட்ஸை அப்படியே அந்த வருஷத்துல அள்ளிட்டு வந்த திரைப்படம் வெற்றிமாறனோட டைரக்ஷன்ல 2011 வெளியான ஆடுகளம் அந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படத்துக்கு ஜி பிரகாஷ்குமார் மியூசிக் பண்ணியிருப்பாரு, Dhanush க்கு பேரா டாப்ஸி பண்ணியிருப்பாங்க. பட் இந்த திரைப்படத்துல ஆரம்பத்துல சிலம்பரசன், ஸ்ரேயாசரன் இவங்க ரெண்டு பேரும் தான் நடிக்கிறதா இருந்துச்சாமா. அப்புறம் சில பல காரணங்களால சிம்பு, ஸ்ரேயாசரன் ரெண்டு பேருமே டேட்ஸ் கிடைக்காம அவங்க வெளில போக dhanush மறுபடியும் வெற்றிமாறன் கூட சேர்ந்திருக்காரு. ஸோ இந்த இடத்துல வெற்றிமாறன் Dhanush ஓட அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி சொல்லியாகணும். பொல்லாதவன் அப்படின்ற திரைப்படத்துல அந்த காம்போ முதல் முறையை இணைஞ்சிருப்பாங்க. பட் அந்த படம் பண்றதுக்குள்ள ரெண்டு பேரும் படாத பாடுபட்டிருக்காங்க. வெற்றிமாறன் dhanush நம்பி இந்த கதையை கொடுத்திருக்காரு. நான் படம் பண்ணா அவர் ஹீரோவை வச்சு தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் வெயிட் பண்ண, Dhanush உம் விடாம வெற்றிமாறனை கண்டிப்பா மேல கொண்டு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து ப்ரொடியூசர்ஸ் அனுப்பிக்கிட்டே இருக்க, இப்படி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருந்துதான் பொல்லாதவன் ஒரு மிகப்பெரிய கமர்ஷியல் ஹிட்டை கொடுத்து இன்னைக்கு வெற்றிமாறன் எந்த இடத்துல இருக்காரு, dhanush எந்த இடத்துல இருக்காரு, பட் இவங்களோட காம்போக்கு தமிழ் சினிமால எவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்க, இதெல்லாம் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. சரி, ஓகே, இந்த ஆடுகளம் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் செகண்ட் ஹாஃப் இருக்கு இல்லையா, செகண்ட் ஹாஃப் dhanush பார்த்துட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு மாதிரி கலகலன்னு ஜாலியாக கமர்ஷியலாக போகுது, பட் செகண்ட் ஹாஃப் ஒரு மாதிரி ரொம்ப டார்க்காக போற மாதிரி இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ணியிருக்காரு. பட் வெற்றிமாறனோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருந்திருக்குன்னா, நான் செகண்ட் ஹாஃப் இப்படி கொடுக்கறதுக்காக தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படியே எழுதினேன் அப்படின்னு சொல்லி இந்த ஆடுகளம் திரைப்படத்துக்கு பின்னாடி நிறைய சுவாரஸ்யமான கதைகள் இருக்கு. யாத்தே யாத்தே அப்படின்ற அந்த பாட்டை ஜி.வி. பிரகாஷ்குமார் அவரோட வாய்ஸ்ல ரொம்ப அழகா பாடியிருப்பாரு. ஸோ இந்த பாட்டை ஸ்நேகன் எழுதியிருப்பாரு. வெள்ளாவி வச்சுதான் வெளுத்தாங்களா, அந்த லைன்லாம் மறக்க முடியுமா? அடுத்ததான் நம்ம பார்க்க போறது ஒரு வைரல் ஹிட்டான திரைப்படம். எஸ், 2012 வெளியான 3 திரைப்படம். இந்த திரைப்படத்துல dhanush, ஸ்ருதிஹாசன் நடிச்சிருப்பாங்க.
அனிருத்தோட டெபியூ மூவி இது. எல்லா பாட்லையும் சரி பிஜிஎம்லையும் சரி பட்டையை கிளப்பியிருப்பாரு. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவங்க தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இன்னைக்கு வைரல் மில்லியன்ல போகுது அப்படி இப்படின்னு நிறைய பேசுறோம். பட் இந்த யூடியூப் வைரல் இதெல்லாம் நமக்கு அறிமுகப்படுத்தினதே இந்த பாட்டு தான் அப்படின்னு சொல்லலாம். என்ன பாட்டுன்னு ஆல்ரெடி கெஸ் பண்ணியிருப்பீங்க. Why this Kolaveri Di, அப்படி ஒரு வைரலான பாட்டை கொடுத்த இந்த திரைப்படம். ஸோ இந்த படத்துல தான் போயிட்டு dhanush லிரிக்ஸ்ல பீக் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா பாடல்களையும் கிட்டத்தட்ட அவரே எழுதியிருப்பாரு. இப்போ நம்ம ஷோல பார்க்க போற பாடல் இதழின் ஓரம் அப்படின்ற ஒரு பாட்டு. இந்த பாட்டை அஜித் dhanush அவங்களாம் சேர்ந்து பாடிருப்பாங்க. லிரிக்ஸ் இவர் தான் எழுதியிருப்பாரு, ரொம்ப சூப்பராக எழுதியிருப்பாரு. ஸோ இந்த படத்துல ஆரம்பத்தில் ஸ்ருதிஹாசன் நடிக்கிறதா இல்லையாமா, amala paul dhanush இவங்க ரெண்டு பேரும் தான் நடிக்கிறதா இருந்திருக்கு. இவங்க ரெண்டு பேரையும் வச்சு கிட்டத்தட்ட படத்தோட பூஜையெல்லாம் போட்டாங்க. ஏன்னா மைனா திரைப்படத்துல அமலாபாலோட பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு ஐஸ்வர்யாவுக்கு ரொம்ப பிடிச்சி போயிட்டு என் படத்துல நான் ஹீரோனா அவங்கள தான் நடிக்க வைப்பேன் அப்படின்ற முடிவுல இருந்திருக்காங்க. பட் amala paul அந்த டைம்ல நிறைய படங்கள் கமிட் ஆயிருந்ததுனால இந்த படத்துல நடிக்க முடியாம போயிருக்கு. ஸோ லாஸ்ட் மினிட்ல தான் ஸ்ருதிஹாசன் கமிட் ஆயிருக்காங்க. ராம் ஜனனி எப்படி நடிச்சிருப்பாங்கன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. மேக்ஸ் மைக்ல dhanush playlistல அடுத்ததான் நம்ம பார்க்க போறது கார்த்திக் சுவாமிநாதன். எஸ், நம்ம போட்டோகிராஃபர் தான். 2011 வெளியான அந்த மயக்கம் என்ன திரைப்படத்தை செல்வராகவன் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. dhanush கூட ரிச்சா கங்கோபாத்யா அவங்க தான் ஹீரோயினா பண்ணியிருப்பாங்க. பட் ஆரம்பத்தில் ரிச்சா நடிக்க வேண்டிய கேரக்டர் நடிக்க இருந்தது ஜோதிகா மாமா. எஸ், நம்ப முடியுது அவங்களால. dhanush ஜோதிகா அந்த பேர் நம்ம கற்பனையே பண்ணி பார்த்துருக்க மாட்டோம். செல்வராகவன் இந்த படத்தோட கதையை ஜோதிகா கிட்ட சொன்னப்போ அந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சி போயிட்டு யாமினி பர்ஃபார்மன்ஸ் செம்மையா கொடுக்கலாம் போலே அப்படின்ற ஒரு மோட்ல தான் இருந்திருக்காங்க. பட் அந்த டைம்ல தான் அவங்க பையனுக்கு ஒரு வயசு ஆயிருந்திருக்கு. பையனை விட்டுட்டு வந்து அந்த படத்துல ஃபுல் ஃபிளெஜ்டா நடிக்க முடியுமா அப்படின்ற டவுட்லயே மனசே இல்லாம தான் அந்த கேரக்டர் விட்டுருக்காங்க. ரிச்சாவா வேற ஒரு படத்துக்காக செல்வராகவன் கமிட் பண்ணி வச்சிருந்திருக்காரு. சரி, ஜோதிகா வெளில போனதுக்கு அப்புறமா அவங்கள உள்ள கொண்டு வந்துட்டாரு. அண்ட் ஆரம்பத்துல இது மாலை நேரத்து மயக்கம் அப்படின்ற பேர்ல 4 வேற வேற மாதிரியான லுக்ல dhanush வச்சு அவர் அடுத்தது ஒரு படம் பண்ண போறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் லேட்டரா தான் இல்ல இல்ல இது கம்ப்ளீட்டா வேற ஒரு கதை அப்படின்னு சொல்லி இந்த மயக்கமான படத்தை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ செல்வராகவன் அப்படின்னாலே யுவன் சங்கர் ராஜா தான் அப்படின்னு இருந்துச்சு. பட் வேற சில கமிட்மெண்ட்ஸ்னாலும் யுவன் சங்கர் ராஜா அந்த படத்துல இருந்து வெளில போயிட்டாரு. ஜி பிரகாஷ்குமார் உள்ள வந்தாரு. பட் கிடைச்ச வாய்ப்பை ரொம்ப சூப்பரா பயன்படுத்திக்கிட்டார் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஓட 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 தூரம் குறையல அப்படின்ற அந்த பாட்டு நம்மள மாதிரி பசங்களுக்குலாம் ஒரு ஆந்தம் அப்படின்னு சொல்லலாம். கார்த்திக் சுவாமிநாதன் வாழ்க்கையை சொல்றேன்னு நம்ம வாழ்க்கையை கூட இருந்து பார்த்த மாதிரி எழுதியிருப்பாரு. அவரே எழுதியிருப்பாரு, அவரே பாடியும் இருப்பாரு. dhanushோட playlistல அடுத்ததா நம்ம பார்க்க போறது ரகுவரன். எஸ், VIP வேலையில்லா பட்டதாரி. 2014 ரிலீஸ் ஆன இந்த திரைப்படத்தை ஒளிப்பதிவாளர் ஆர் வேல்ராஜ் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. ஒரு டெபியூவா அவருக்கு இந்த திரைப்படம் தான் முதல் முறையாக அவர் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த திரைப்படத்தில் dhanush, amala paul இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. படத்துக்கு அனிருத் மியூசிக் பண்ணியிருப்பாரு. பாடல்கள் எல்லாத்தையும் நம்ம போயிட்டு dhanush அவர் தான் எழுதியிருப்பாரு. ஸோ ஆடுகளம் 3 அப்படின்னு அடுத்தடுத்த திரைப்படங்கள் dhanushா ஹீரோவா நடிச்ச திரைப்படத்தில் வேல்ராஜ் அவர் தான் சினிமோட்டோகிராஃபராக ஒர்க் பண்ணியிருக்காரு. அந்த டைம்ல dhanush கிட்ட அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து டைரக்டர் ஆகணுன்றது தான் ஆசை, பட் ஒரு ப்ராப்பர் ஸ்கிரிப்ட் ஹீரோ கிடைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி dhanush அதை மனசுல வச்சுக்கிட்டு எப்பவுமே டேலண்ட்ஸை கை தூக்கி விடுறதுல dhanush அடிச்சுக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க இண்டஸ்ட்ரியில.
Vetrimaaran, Sivakarthikeyan, அதுக்கு பல எக்ஸாம்பிள்ஸ் உண்டு. அதுல ஒன் ஆஃப் the டேலண்டா இங்க ஆர் வேல்ராஜா சொல்லலாம். அவர் நினைச்சிருந்தா அவரோட 25வது திரைப்படத்தை அவர் யாருக்கு வேணாலும் கொடுத்துருக்கலாம். ஆனா அவர் என்ன கூப்பிட்டு நீங்க தான் டைரக்ட் பண்ணணும், ஸ்கிரிப்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த விஐபி திரைப்படத்தோட ஸ்கிரிப்டை நான் ரெடி பண்ணேன், ஒரு சில கரெக்ஷன்ஸ் மட்டும் அவர் பண்ணியிருந்தாரு. ஸோ அதை அவரோட 25வது திரைப்படமா அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. முக்கியமா கிளைமேக்ஸ்ல அந்த ஹீரோவுக்கும் வில்லனுக்குமான அந்த காம்பினேஷன் சீன் இருக்குல்ல, ரொம்ப புதுமையா இருக்கும். இப்போ என்ன உனக்கு, நீ ஜெயிச்சிட்டியா, சரி ஓகே அப்படியே வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போற மாதிரி வச்சிருப்பாங்க. பட் வேல்ராஜ் வேற ஒன்று எழுதியிருந்தாராமா, dhanush தான் இல்ல படம் முழுக்க ஒரு மாதிரி ரியாலிட்டிக்கு பக்கத்துல எடுத்துட்டு இது மட்டும் ஏன் ரொம்ப கமர்ஷியலா போற மாதிரி இருக்கு, இதை நம்ம கொஞ்சம் வேற மாதிரி மாத்திடலாமே அப்படின்னு சொல்லி ஸ்பாட்ல மாத்திருக்காங்க அந்த சீனை. ஸோ ரகுவரனா அந்த கேரக்டர்ல வாழ்ந்திருப்பாரு மனுஷன். ஸோ ஒன்ஸ் அகைன் இன்னொரு ஆந்தம் வருது அவர்கிட்ட இருந்து, ஊதுங்கடா சங்கு, எருமைக்கு கூட ப்ளூ கிராஸ் இருக்கு, எனக்காக யோசிக்க உயிரா இருக்குன்னு ஸ்டேட்டஸ்ல வச்சு ஃபீல் பண்ணாத ஆட்களே இல்லை. மேக்ஸ் மைக்ல Dhanush ஓட playlist ல கடைசியா நம்ம பார்க்க போறது அவர் டைரக்டரா அறிமுகமான பவர் பாண்டி திரைப்படத்துல வரக்கூடிய பார்த்தேன் அப்படின்ற அந்த பாட்டு. 2017ல ரிலீஸ் ஆன இந்த திரைப்படத்துல ராஜ்கிரண், ரேவதி நடிச்சிருப்பாங்க. பிளாஷ்பேக் போர்ஷன்ல dhanush, மடோனா செபாஸ்டியன் நடிச்சிருப்பாங்க. ஸோ இயக்குனராக அறிமுகமாக போற இந்த திரைப்படத்துக்கான கதையை போயிட்டு தன்னுடைய அண்ணன் டைரக்டர் செல்வராகவன் கிட்ட கொடுக்கும்போது அவர் படிச்சுட்டு பயங்கரமா இம்ப்ரெஸ் ஆயிட்டாராமா. ஸோ இந்த படத்துல செல்வராகவன் பாடல்கள் மட்டும் எழுதியிருப்பாரு. இந்த பார்த்தேன் அப்படின்ற இந்த பாட்டுக்கான பாடல்களை எழுதும்போது ரொம்ப பொய்ட்டிக்கா எழுதி கொடுத்துட்டாராமா. dhanush படிச்சுட்டு எப்பா இவ்வளோ பொய்ட்டிக்காலாம் எனக்கு வேணாம், நார்மல் மனுஷன் கேட்டா கூட புரியுற மாதிரி எழுதி கொடுன்னு அப்புறம் திரும்ப எழுத வச்சு வாங்கிட்டு வந்தாராமா. அதே மாதிரி ஜோக்கர் திரைப்படத்துல ஷான் ரோல்டனோட ஒர்க்கை பார்த்து பயங்கரமா இம்ப்ரெஸ் ஆகி இந்த திரைப்படத்துல மியூசிக் டைரக்டரா பயன்படுத்தியிருப்பாரு. ஸோ dhanush அவர்கள் இந்த திரைப்படத்துல ராஜ்கிரண் ஹீரோ நடிக்க வச்சிருப்பாரு. இதுல ஒரு ஐரானிக்கலான விஷயம் என்ன அப்படின்னா, 1991ல வெளியான ஒரு திரைப்படத்துல அவருடைய அப்பா கஸ்தூரி ராஜா டைரக்டர் அறிமுகமாயிருப்பாரு. அந்த திரைப்படத்திலையும் ராஜ்கிரண் தான் ஹீரோ, இந்த திரைப்படத்திலையும் ராஜ்கிரண் தான் ஹீரோ. கண்டிப்பா இன்னைக்கு ஷோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும் நம்புறேன். ஸோ dhanush அவர்களுடைய லைஃபே ஒரு அண்டர் டாக் ஸ்டோரி மாதிரி தான். அங்க இருந்து இங்க வந்திருக்காரு மனுஷன். ஸோ எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை அப்படின்னு அவர் மேடையில சொல்றதை சொல்லிட்டு இன்னைக்கு ஷோவை முடிச்சுக்கிறேன். மறுபடியும் அடுத்த எபிசோட்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான playlist அண்ட் சுவாரஸ்யமான தகவல்களோட உங்களை வந்து பார்க்குற வரைக்கும் signing off from Max Mike. நான் உங்கள் ரஃபீக். Take care, tata.